نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நபிகள் நாயகம் முஹம்மதுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நல்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத், குறிப்பாக இந்த விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய விழாவினுடைய மரியாதைக்குரிய மஸ்ஜிதுன் நூர் ஜும்மா பள்ளிவாசலுடைய நிர்வாக அங்கத்தினர்கள், இளைஞர்களின் அமைப்பை சார்ந்தவர்கள், இங்கே வருகை தந்து விழாவிற்கு சிறப்பு சேர்த்திருக்கிற சங்கைக்குரிய உலமா பெருமை, மேடையிலே வீற்றிருக்கிறவர்கள், இன்றைய தினம் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளிலேயும் பங்கேற்ற சமுதாய பிரமுகர்கள், உலமா பெருமக்கள், வருகை தந்திருக்கிற பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், காவல்துறை சார்ந்த அன்பு சகோதரர்கள், இதுக்கு முன்னாலே அழகானதொரு உரையாற்றி நிறைவு செய்திருக்கக்கூடிய அன்பு நண்பர் அபூ தாஹிர் பாக்கவி ஹஜரத் அவர்கள், உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
மாலையில் நடைபெறுகிற இந்த நிகழ்விற்கு போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாநாடு என்று தலைப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நூற்றாண்டினுடைய இளைஞர்களை தவறான பழக்கங்களிலே இருந்து மீட்டெடுக்க வேண்டிய ஒரு அவசரமான காலகட்டத்தில் நாடு முழுக்க இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. நாடே போதையிலே அடிமையாய் கிடக்கிறது என்பதை விடவும் முக்கியம், அறவே அந்த பக்கம் தலை வைத்து படுக்கக்கூடாத முஸ்லிம் சமுதாயத்தினுடைய இளவல்களும் அங்கே.